இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு தானங்க பார்க்குறீங்க. ஆமாங்க, வெயில் காலம் வந்தாச்சு, வத்தல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டு வித்தியாசமான வத்தல் ரெசிபி தான். ராகி வத்தல் ரெசிபி. என்னடா அது கருப்பாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க, ஹெல்த்தியான வத்தல் ரெசிபி தாங்க. நார்மலாகவே நம்ம வெறும் ஒயிட் கலர் அப்படின்ட்டு வத்தல் செய்வோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இன்றைக்கி ரெண்டு வத்தல் ரெசிபி, கஞ்சி வத்தல் ஒன்று, இன்னொன்று முறுக்கு வத்தல். இந்த முறுக்கு வத்தல் வந்து அடுப்பே தேவையில்லைங்க, அப்படியே செஞ்சிடலாம். என்னென்னு பார்த்துடலாம் வாங்க இந்த ரெசிபியும். இந்த ராகி வத்தல் செய்யறதுக்கு வந்து ஜவ்வரிசியில் தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் வந்து வெறும் அரிசி மாவு வச்சு கூட செய்யலாம், ஆனால் வந்து டேஸ்ட்டுக்காக நான் ஜவ்வரிசி வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து அந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிட்டிங்கனாலே நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சுது. இல்லைன்னா நீங்கள் நைட்டே கொஞ்சம் ஊற வச்சிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல. ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஊறி இருந்தால் நல்லாவே வெந்துடுது. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக வைக்க போகிறோம். அதுக்கு பதிலாக கூடவே பார்த்தீங்கன்னா நான் அரிசி மாவு வேணும்னா நீங்கள் தனியாக அரிசி மாவையும் எடுத்து கரைச்சி வச்சுக்கலாங்க. ஜவ்வரிசிக்கு பதில் வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இப்போ நான் வந்து ஜவ்வரிசியை மட்டும் எடுத்து கொதிக்க வைக்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அடி பிடிக்கும் இல்லைங்களா, கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து இதுக்கு அரைச்சி போட வேண்டியது வந்து பச்சை மிளகா தாங்க அரைச்சி போட்டுக்கலான்ட்டு. கூடவே பார்த்தீங்கன்னா ராகி மாவு ஒரு கப் அளவுக்கு, ஜவ்வரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு ஈக்குவலாகவே நான் வந்து ராகி மாவும் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி போட்டு நம்ம ராகி பவுடராக தாங்க ஆட் பண்ணுறோம். அதனால் ஒரு அரை போட்டாலே போதும், நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு பாருங்களேன். இந்த மாதிரி முக்கா வேக்காடு வரும்போது நம்ம இந்த மாவு அரைச்சோம் இல்லைங்களா, ராகி மாவு, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜவ்வரிசி வந்து முக்கால் வேக்காட்டில் போடும்போது இன்னொரு கால் வேக்காட்டில் வந்து இந்த மாவும் வெந்துடும். உங்களுக்கு நல்லா டிஃபர் தெரியும். இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா இதை வேக விடுங்க. ஜவ்வரிசி அடி பிடிக்கும், அதனால் வந்து தொழவிக்கிட்டே இருக்கணுங்க. அது அடியில் போய் ஸ்டெ செட்டில் ஆகாத இருக்கணும். அதனால் இந்த மாதிரி கலந்து விடுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி வத்தல் அந்த மாதிரி தான் செய்வீங்க. வித்தியாசமாக இந்த டைம் செஞ்சு பாருங்களேன், இதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய வத்தல் ரெசிபி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு தேவைப்பட்டாலும் போய் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணிட்ட பிறகு நான் உங்களுக்கு நல்லாவே டிஃபர் தெரியும், அந்த மனம் வரும். ராகி வெந்துருச்சா இல்லையான்றதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். தொழை விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி கட்டாத இருக்கணும். நம்ம மிக்சியில் அடிச்சிட்டதுனால கட்டி கட்டாது. அதனால் இன்னும் நல்லா தொழை விடும் போது தான் இன்னும் நம்ம பக்குவமாக தொழை விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது ஜீரகம் போட்ட பிறகும் நல்லா மணமாக இருக்கும். நல்லா வெந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் மாடியில் தாங்க இந்த மாதிரி காட்டன் டவலோ இல்லை ஷாலோ ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இல்லை கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற்றிட்டே வந்துட்டோம்னா ஜவ்வரிசி ராகி வத்தல் தயாராகிடுங்க. இது வந்து ஊற்றின உடனே தயாராகிடாது. இன்றைக்கி நான் ஊற்றி அது வந்து சாயங்காலம் போய் பார்த்தேன், நல்லா ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு நாள் விட்டுறணும். காலையில் போட்டிங்கன்னா சாயங்காலம் போய் பார்க்கும்போது நல்லா ட்ரை ஆகிடும். நான் வந்து குழந்தைங்ககிட்டையும் கொடுத்துட்டேங்க.
ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் கொடுத்துடலாம். இப்போ சாயங்காலம் ஆயாச்சு, எவ்வளோ ட்ரை ஆகி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நான் பால்கனியில் வச்சுட்டேங்க. இன்னும் ஒன் டே க ட்ரை ஆகட்டும்ட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கலர் கொஞ்சம் மாறி இருந்தது. உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். ஒரு டூ டு த்ரீ டேஸ் விட்டிங்கன்னா தாங்க அது வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க ஒன் இயர் வரைக்கும் கெடவே கெடாது. அதனால் ஒன் இயர் வரைக்கும் தாங்காது. ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்லேயே காலி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ராகி வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். போட போட வறுக்க வறுக்க காலி ஆகிட்டே இருந்தது. நான் சும்மா சாம்பிளுக்காக குட்டி பவுலில் நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். நீங்கள் பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக கூட வச்சு ஃபுல்லாக பொரித்து எவ்வளோ தேவையோ பாருங்கள். வித்தியாசமான ராகி ஜவ்வரிசி வத்தல் தயாராயாச்சுங்க. இந்த டைம் சம்மர் சீசனில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இயர் ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராகி முறுக்கு வத்தல் தாங்க. இது எப்படி செய்ய போகிறோன்னா அடுப்பே இதுக்கு தேவையில்லைங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் கொதிக்க வைக்கவோ இல்லை வந்து மாவு அரைக்கவோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. சூப்பரான ரெசிபி. இதையும் உடனே செஞ்சிடலாம். எப்படின்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இது எதை வச்சு நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி மொறுமொறுன்னு உடையுது பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா அவல் வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். ராகி அவல் இருக்கும் இல்லைங்களா, ரெட் அவல், அந்த அவலை எடுத்துக்கலாம். அதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறோம். சூப்பரான ரெசிபி. இதையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது ரெட் அவலில் தான் செய்யணும்னு இல்லைங்க, நார்மல்
நார்மல் அவல் இருக்கு இல்லைங்களா, ஒயிட் அவல், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்தது பாருங்களேன். அடுப்பே இல்லாத சூப்பரான ஒரு வத்தல் உடனடியாக தயாராகிடும். இப்போ ரெட் அவல் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ரெட் அவலை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சாஃப்ட் அவல் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட இது இருந்ததுனால இந்த அவலில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் ஊற டைம் எடுக்குது, அவ்வளோதாங்க வித்தியாசம்.
இதுவும் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க.
இந்த அவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஹார்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த அவல் தாங்க எடுத்திருக்கேன்.
இந்த
இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, அதனால சீக்கிரம் தண்ணி வந்து உறிஞ்சிடுது. அதனால நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் பிசையும் போது தான் உங்களுக்கு பக் அதாவது கரெக்டான அளவு தெரியும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரம் ஊறிடுது, ரொம்ப சாஃப்ட் ஆகிடுது. அப்புறம் வந்து நம்ம வத்தல் புழியும் போது சரியாக வராத போயிடும். இன்னும் குவான்டிட்டி நம்ம போடுற மாதிரி ஆகிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து பிசைஞ்சிக்கலாம். உங்கள் அவலை பொறுத்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ அச்சு எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம சால்ட் என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி அச்சை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எந்த வெரைட்டி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. முறுக்கு வத்தல் மாதிரி வேணும்னா அப்படி பண்ணிக்கோங்க. நாடா சேவு மாதிரி வேணும்னா அந்த மாதிரி. எந்த அச்சு தேவையோ ஃபஸ்ட்டு எடுத்து வாஷ் பண்ணி அதை வச்சுக்கலாம். இப்போ அவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய ஆரம்பிச்சிடலாம். அது ஒரு ரெண்டு செகண்ட் விட்ட உடனேவே இந்த அவல் வந்து நல்லா தண்ணி உறிஞ்சிடுச்சுங்க. அதனால் எனக்கு ஈஸியாக இருந்தது. நீங்கள் ஒயிட் அவல்லையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கூட வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன். அச்சில் புழியும் போது பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு வத்தல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரகம் போட்டால் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. அதனால் நீங்கள் எப்படி தேவைப்படுதோ ஜீரகமும் ஒன்றும் பாதியமாக கூட அடிச்சுக்கலாம்.
இப்போ எள்ளும் ஆட் பண்ணியிருக்கேன், ஜீரகமும் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரெண்டுமே ஆட் பண்ணி தான் இந்த முறுக்கு வத்தலை செய்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த ஜீரகம் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி ரெட் சில்லி ஃப்ளெக்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க இந்த மாவை. நான் வந்து ஆல்ரெடி ஒயிட் அவலில் வச்சும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க, அதுவும் சூப்பராக வந்தது. அந்த வெள்ளை அவலில் கொஞ்சமாக வந்து கலருக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி பண்ணியிருந்தேன், அதுவும் கலராகவும் தெரிஞ்சது. இப்போ கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் கூட போட்டுக்கலாங்க. பட் ஆயில் அப்ளை பண்ணாலே போதும். அந்த அது அந்த வந்து பிசு பிசு இல்லாத கையெல்லாம் நல்லா வரும். அதுக்காக தான் கட்டி இல்லாத இந்த மாதிரி பண்ணிவிட்டு பால் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அச்சு வேணும்னாலும் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக ரெண்டு அச்சில் போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். நாடா சேவை அச்சு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு டைம் போட்டு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, அதையும் காமிச்சிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து வேறு மாதிரி ஒரு வத்தலும் போட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது கிள்ளி கிள்ளி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ ஒரு பேப்பரில் தாங்க போடுறேன். நான் வந்து பால்கனிலே வச்சுட்டேங்க. வீட்டுள்ளே வச்சிங்கனாலே ஒரே நாளே போதுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுது. இதுக்கு வெயில் தான் தேவை அப்படின்ட்டுலாம் இல்லை. ஸோ இப்போ நம்ம புழிய ஆரம்பிச்சிடலாம். இதை அச்சில் இப்போ போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ இதை மூவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாடாசைவ வத்தல் மாதிரி தாங்க நான் போடுறேன். நல்லா, அதாவது ரொம்ப திக்காக இருந்தால் காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்கள் மெலிசாக பண்ணும்போது கூட சூப்பராக வந்துடுது. இந்த மாதிரியும் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு வத்தல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் பண்ணியிருந்தேங்க. ஸோ இது கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுனால நான் பிரித்து விட்டுறேன். இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பரில் போட்டு நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கனாலே போதும். இப்போ அடுத்ததுலேயும் நான் ஒன்று மூணு வெரைட்டிலையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரியும் பண்ணிடலாம். அப்புறம் சும்மா கிள்ளி கிள்ளி இந்த வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும் பண்ணலாங்க. இதையும் நான் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு டக்குன்னு ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட தேவைப்படலை. நம்ம வீட்டில் இருக்க அவலை வச்சே பண்ணிடலாம். இதுலேயும் பண்ணிவிட்டு இந்த ராகி வத்தல் பண்ணோம் இல்லைங்களா, அது கூட ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஆட் பண்ணலாம். அரிசி மாவை வச்சு மட்டும் கூட செய்யலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பொட்டேட்டோ வத்தல், டொமேட்டோ வத்தல் இந்த மாதிரி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அதையும் போய் பாருங்கள். இன்னொன்று வந்து பீட்ரூட் கேரட்டெல்லாம் வச்சு கூட பண்ணலாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது. ஜவ்வரிசி வச்சு வெறும் ஜவ்வரிசி வச்சு கூட பண்ணலாம், அதுவும் சூப்பராக இருந்தது. இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம், அதுவும் ஈஸியாக ஆகிடுதுங்க. அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த சம்மரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காய வத்தல், வெங்காயம் வடகம் செஞ்சு இந்த சம்மரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சின்ன வெங்காயம் சீப்பாக தான் இப்போ இருக்குது. த்ரீ கேஜி ஏதோ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டேன் நான். பட் அதெல்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ ட்ரை ஆகி அடுத்த நாள் நான் எடுக்கிறேன். ஒன் டே விட்டுட்டேங்க. அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் வந்து இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் வந்து வெயில்லையோ இல்லை பால்கனியில் வச்சு எடுத்துட்டிங்கனாலே நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். பட் இது கொஞ்சமாக போடுறதுனால நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளே காலி ஆகிடும். பொரிச்சு எடுத்தால் பசங்க வந்து ரச சாத்தோடையோ சாம்பார் சாத்தோடையெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் பொரிச்சு கொடுக்கலாங்க. நான் பொரிச்சு காமிக்கிற பாருங்களேன். இது அவலை வச்சு தான் செஞ்சோன்றது கண்டே பிடிக்க முடியாது. ஈஸியாக செஞ்சிடலாம். கஞ்சி காசவும் தேவையில்லை. நீங்கள் வந்து மாவு எதையும் வந்து அரைக்கவும் தேவையில்லைங்க. டக்குன்னு செய்கிற ரெசிபி எவ்வளோ சூப்பராக புரிஞ்சிடுச்சு பாருங்களேன். அந்த வத்தலை விடவே இந்த வத்தல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்ததுங்க.
ஸோ எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிடுச்சு. இது எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். வெறுமாவே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு வத்தல் ரெசிபியும் கண்டிப்பாக இந்த சம்மரில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஜவ்வரிசி வத்தல், வெங்காய வத்தல், அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா வச்சு, கேரட் வச்சு, அப்புறம் பொட்டேட்டோ, டொமேட்டோ, இது எல்லாம் வச்சு வத்தல் ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன். அதையும் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த ஹோம் பேஸ்ட் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுன்ற ஐடியாஸ் கூட இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாலும் எனக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதையும் நான் நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டது தான். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு இந்த வத்தல் ரெசிபி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சம்மரில் நிறைய செஞ்சு வைக்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.